வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. சின்ன திரையில ஒரு பிரபலமான சேனலுங்க அது. அதுல என்ன நிகழ்ச்சினா, நேயர்கள் விரும்பி கேட்ட பாடலை வந்து அந்த தொகுப்பாளர் போட்டு காட்டுவாங்க. அது போடுறதுக்கு முன்னாடி நேயர்களோட கலகலப்பா பேசுவாங்க. இதுதான் அந்த நிகழ்ச்சி. அப்போ ஒரு நேயர் வந்து லைன்ல வந்தாரு. தொகுப்பாளரும் நேயரும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, வணக்கம், யார் பேசுறீங்க? வணக்கம் மேடம், நான் செல்வம் பேசுறேன். வணக்கம் செல்வம், எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் மேடம். செல்வம், நீங்க என்ன பண்றீங்க? நான் வந்து டிரைவரா இருக்கிறேன் மேடம். அப்படிங்களா, எத்தனை வருஷமா டிரைவரா இருக்கிறீங்க? நான் 10 வருஷமா டிரைவரா இருக்கிறேன். மகிழ்ச்சி. செல்வம், உங்களுடைய அனுபவத்தை ஏதாவது நேயர்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆமா மேடம், அதுக்கு தான் நான் உங்களுக்கு காலே பண்ணேன். அப்படியா, தயவு செஞ்சு பகிர்ந்துக்கோங்க. மேடம், நான் இன்னைக்கு வந்து ரோட்ல நடந்து போயிட்டே இருந்தேன். அப்போ வந்து ஒரு பர்ஸு கிடச்சிது. அந்த பர்ஸை எடுத்து பார்த்தேன். பர்ஸு நிறைய பணம் இருந்துச்சு. இதுக்கு மேலே நீங்கள் சொல்லாதீங்க, எனக்கே தெரிஞ்சிருச்சு இந்த பர்ஸு வந்து உங்ககிட்ட இருக்கு. இது யாருடைய பர்ஸுன்ட்டு தொலைக்காட்சியில் கேட்கறதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கிறீங்களா? இல்லை மேடம், நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த பர்ஸு கிடச்ச உடனே இந்த பர்ஸை தொலைச்சவருக்கு ஒரு பாடலை வந்து டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படிங்களா செல்வம், என்ன பாடல் அது?
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
மேடம், பாட்டை கேட்டிங்களா?
காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் தான் விரும்புவேன்.
தயவு செஞ்சு இந்த பர்ஸை தொலைச்ச வரைக்கும் இந்த பாடலை டெடிகேட் பண்ணிடுங்க மேடம். இதை கேட்ட தொகுப்பாளருக்கு மயக்கமே வந்துருச்சுங்களாங்க. என்னங்க இந்த சிரிப்பு கதையை நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த சிரிப்பு கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.